Next Jayashree.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச ஜெயஸ்ரீ. நான் மூணாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் கற்றார் நூலால் எளின் மலமிசை ஏகினால் மால் இசைந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல இசைந்தார்க்கு வாண்டும் இருமை இல. கற்க கசடற கற்பவின் கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஈன்றபோய் தன் பெரிதுவக்கும் சன்மனை சான்றோர் எனக் கேட்டதாய். இணைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் இணைவழியும் தூக்கிச் செயல். அன்பும் மரணம் உய்த்தாயில் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. நன்றி, வணக்கம்.